அந்த தூணில எடுத்துன்னு போய் மட்டை தேங்காய் போட்டுட்டா அது தூசு தூசு ஆயிருக்கு இது வரைக்கும்.
மலை அடி ஓரத்தில் எந்த கோயில் இருந்தாலும் பவர் அதிகம்.
பாபா உதி போட்டால் விதியே மாறும்னு சொல்லுவாங்க.
இதை பார்க்கிற எல்லாருமே இதை சப்ஸ்கிரைப் பண்ணணும். சப்ஸ்கிரைப் பண்றதோட இல்ல, இது எல்லாருக்கும் ஃபார்வர்ட் பண்ணணும். ஓம் சாய்ராம். உலகெங்கிலும் இருக்கிற நம்முடைய சாய் சொந்தங்களுக்கு இவ்விதமான கூட்டு பிரார்த்தனைகளை, கிரியா ஹீலிங் முறைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு நம்மை பெற்ற பெற்றோர்களுடைய வாழ்த்துக்களாலும் நாம் வணங்குகின்ற எல்லா தெய்வங்களுடைய பிரதிநிதியாக இருக்கிற நம்முடைய சாய்நாதருடைய பேரருளினாலும் உங்கள் அனைவருடைய பேராதரவினாலும் இத்தகைய பிரார்த்தனைகளை வெற்றிகரமாக நிகழ்த்த முயற்சி செய்கிறேன். அந்த முயற்சியிலே பெருவெற்றியும் பெற்று வருகிறேன். அது சாத்தியமானது சத்தியமாக உங்களாலும் சாயப்பாவாலும் என்று உணர்ந்து, பாபா அப்படின்னு சொன்னாலே பாருங்க, உலகத்துல எத்தனையோ கடவுள்கள், பெருமாள் ஆரம்பிச்சு முருகன்ல ஆரம்பிச்சு எத்தனையோ கடவுள்கள், எத்தனையோ ஆலயங்கள், எத்தனையோ சித்தர்கள், மகான்கள், தவசீலர்கள், யோகிகள், ஞானிகள், முனிவர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. ஆயிரக்கணக்கான வருடங்களா கோவில்கள் இருக்குது. இருந்தாலும் பாபா நூற்றுக்கணக்கான வருடம் தான். இந்த ஒரு நூறு வருடத்துக்குள்ளர கிட்டத்தட்ட சின்ன கோட்டுக்கு பக்கத்துல பெரிய கோடு போட்ட மாதிரி வளர்ந்துட்டு வராரு. இங்க மட்டும் இல்ல, உலகம் முழுக்க இருக்கிறார். அது ஒரு கிட்டத்தட்ட ஒரு மதம் மாதிரி ஆயிடுது. யாராவது ப்ரொமோட் பண்றாங்களா? யாராவது அதுக்கு வந்து பணத்தை கொடுத்து எதாவது பண்றாங்களா? இல்ல கோவில் கட்டுறாங்களா? யாராவது கோவில் கட்டுறாங்களா? தானா நடக்குது, எல்லாமே சுயம்புவா நடக்குது. ஒரு ஒரு கோவில் ஒரு ஒரு சிலை சுயம்பா வரலாம். ஆனா உலகம் முழுக்க அது நாற்று மாதிரி பயிர் மாதிரி விளைஞ்சிட்டு வருது அப்படின்னா, பிள்ளையார் கோயில் மாதிரி வருதுன்னா அதுக்கு என்ன காரணம்? அதுக்கு காரணம் பாபா அப்படிங்கிற அந்த சிலை, அவருடைய உருவம், அதுவே ஒரு அஷ்டாங்க அப்படின்னு சொல்ற மாதிரி அவர் வந்து நிறைய நிறைய விதமான யோகங்களை கத்துண்டவர், அதை வந்து அனுபவிச்சு செஞ்சவர். அதன் மூலமா வந்த அந்த சக்தியை, அந்த அருளை தன்னுடைய சீடர்களுக்கு எல்லாருக்கும் கொடுத்து பிளஸ் பண்ணி அவங்களுக்கு மிராக்கள் பண்ணி அந்த அற்புதங்களை பண்ணி ஆசீர்வாதம் பண்ணார். இருந்த போது இருந்த பொழுது அப்படின்னு சொல்றது தப்பு. ஏன்னா அவர் இன்னும் கூட இருக்கிறார், சாய் பக்தர்களுக்கு இன்னும் உயிரோடு இருக்கிறார் அப்படின்னு தான் சொல்லணும். ஆம்னி பிரசன்ட் அப்படி மாதிரி எல்லா நீக்கமர நிறைந்து இருக்கிறார். ஸோ இன்னைக்கு நீங்க பாத்தீங்க இந்த ஆலயத்துல இது யாராவது கூட்டிட்டு வந்தாங்களா? இது தானா சேர்ந்த கூட்டம்னு சொல்ற மாதிரி தானா வந்த கூட்டம். பாபாவுக்கெல்லாம் வந்து தானா வந்த கூட்டம். ஒன்னா ரெண்டா? இதை பார்க்கிற நீங்களும் கூட பாபாவுடைய பிள்ளைகளா இருப்பீங்க. இந்த பிள்ளைகள் எல்லாம் ஒரு நம்பிக்கை வருது. இந்த டிஜிட்டல் வேர்ல்டுல நமக்கு நேரமே இல்லை. பிள்ளைகளை பார்க்கறதுக்கு, சமையல் பண்றதுக்கு, சாப்பாடு போடுறதுக்கு, சாப்பிட்றதுக்கு எதுக்குமே நேரம் இல்லை. இந்த மாதிரி நேரத்துல நம்ம எப்படி பைபிள் பாடி படிக்கிறது, குரான் படிக்கிறது, பகவத்கீதை படிக்கிறது, இந்த மாதிரி நூல்களை படிக்கிறது, ஆகமம், வேதம், புராணம், இதிகாசம், பதினெட்டு புராணம் எல்லாம் படிக்கிறதுக்கு நேரம் இல்லை. அதெல்லாம் படிச்சு அதுக்கப்புறம் அதை நம்ம மனசுல ஏத்திக்கிட்டு அதுக்கு படி வாழ்க்கையை நடத்துறதுக்கு முடியுமா? முடியாது. அதனால என்ன செஞ்சார் பாபா? என்ன செஞ்சாரு? டேய், உனக்கு பதில் நான் படிக்கிறேன்டா, நீ எதையும் படிக்காத. எல்லாத்தையும் படிச்சுட்டார், மொத்தத்தையும் படிச்சார். அவருக்கு தெரியாத ஆகமம் கிடையாது, வேதம் கிடையாது. சோ எல்லாத்தையும் என்ன செஞ்சாரு? ஒரு இப்ப சட்டி பார்த்திருப்பீங்க, ஒரு பெரிய சட்டியில சமையல் பண்ணாரு. அந்த சமையல் சாப்பாடுகளை வயிற்றுகள்ல ஞான சட்டி, அது ஞான சமையல், அதுதான் சொல்லணும். அதை போட்டு பெரிய பாத்திரத்துல போட்டு இந்த வேதம், இதிகாசம் இதெல்லாம் போட்டு அதை தண்ணி ஊத்தி சுண்ட காய்ச்சினார். ரெண்டே ரெண்டு மாத்திரையா அதை பண்ணாரு. உனக்கு எந்த நோய் வந்தாலும் எந்த பிரச்சனை இருந்தாலும் இந்த ரெண்டு மாத்திரையை போட்டுக்கோ, உனக்கு இனிப்பு நோய் வராது, காச நோய் வராது, எந்த நோயும் வராது. என்ன மாத்திரை பேரு? ஒண்ணு நம்பிக்கை, இன்னொன்னு பொறுமை. இந்த ரெண்டு மாத்திரை நீ போட்டுக்கிட்டீங்கன்னாக்கா உனக்கு இனிப்பு நோய் வராது, காச நோய் வராது, டைவர்ஸ் வராது. நான் போட்டுட்டு இருக்கேன். எனக்கு எப்பவுமே பொறுமை, எப்பவுமே சிரிச்சுக்கிட்டே இருப்பேன். சிரிச்சுட்டே இருந்தா குழந்தை மாதிரி, குழந்தை ஜாலியா இருக்கும். இந்த உலகத்தை அப்படியே அனுபவிக்கும், இந்த உலகத்தை என்ஜாய் பண்ணும். சொர்க்கம் இதுதான், வேற சொர்க்கம் நரகம் எங்கேயும் கிடையாது. நரகமா மாத்துறது நம்ம தான், சொர்க்கமா மாத்திக்கிறது நம்ம தான். வாழ்க்கையை எத்தனை இடர்பாடுகள் இருந்தாலும் அதுலேருந்து மீண்டு வரலாம், இதுவும் கடந்து போகும். சொல்லி ஸோ நம்ம நினைக்கிறது நடக்கும். நடக்கலை அப்படின்னு சொல்றீங்க தானே, நடக்கிறது நல்ல. நம்ம நினைக்கிறது நடக்கலை அப்படின்னா நீங்க சரியா நினைக்கலன்னு அர்த்தம், சரியா? ஸோ அதனால சரியா நினைப்போம். நாம நினைக்கிறது தான் நான் பேச முடியும். நான் இப்போ நினைச்சேன், பேசுறேன். பேசுறது தான் இங்கே சுச்சுவேஷன் அமையுது. இந்த சுச்சுவேஷன் தான் இந்த டைம், இந்த டைம் தான் இந்த டே, இந்த டே தான் இந்த மந்த்து, இந்த மந்த்து தான் இந்த இந்த இயரு, இந்த இயர் தான் நம்முடைய வாழ்க்கை. அப்போ இந்த வாழ்க்கை எங்கேருந்து பிறகுது? இங்கேருந்து பிறகுது.
நான் ஊரப்பாக்கம். என்னோட நேம் சதீஷ்குமார். மேரேஜ் நடந்ததுக்கப்புறம் ஒரு ஒன் பாயிண்ட் டூ ஃபைவ் இயர்ஸாக எனக்கு குழந்தை கொஞ்சம் டிலே ஆகிட்டே இருந்தது. அது மிஸ்ஸஸும் ஒர்க்கிங் உமனு. ஸோ அதனால என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியல. மறுபடியும் அதே சாய்பாபா கிட்ட தான் வந்து இங்கே வந்தோம். வர வெ- வெறும் ஒரு, அதாவது இங்கே அம்மா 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 சாய்பாபா அவங்க சொன்னாங்க, இங்கே வியாழக்கிழமானா இந்த மாதிரி கனி இருக்குது, பிரம்ம முகூர்த்தத்தில் பூஜை பண்ணுவோம், அந்த எலுமிச்சத்தை வச்சு நீங்கள் வந்து வார வாரம் பூஜை பண்ணுவாங்க, அதை நீங்கள் கண்டினியூஸாக வந்து அவங்க சொல்கிற அட்வைஸை ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்கன்னாங்க. டைம் மேனேஜ் பண்ணிவிட்டு காலையில் ஈவினிங் ரெண்டு வேளை ஏதோ ஒரு வேளை வந்து கண்டினியூஸாக வருவோம், தடங்கல் ஆனாலும் பிரச்சனை இல்லைன்னு சொன்னாங்க. அதுலேருந்து கண்டினியூ பண்ணிக்கோன்னு சொன்னாங்க. ஸோ அது மாதிரி ஒரு எட்டு வாரம் முடித்தோம். அதுக்கப்புறமா ரிசல்ட்டு ரிசல்ட் மீன்ஸ் நமக்கு எதுவும் ப்ரெக்னென்சிக்கு இண்டிகேஷன் எதுவும் இல்லை. ஸோ நைன்த்து வாரம் இதே மாதிரி பேசிகிட்டு இருக்கோம். நைன்த்து வாரம் போது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் விரதத்தை முடித்தோம். விரதத்தை முடிச்சதுக்கப்புறம் எல்லாருக்கிட்டையும் அந்த ஒரு புக்கு மாதிரி ஒன்று நம்மளுடைய பிரார்த்தனை வந்து அவங்ககிட்ட கொடுத்துங்க, அவங்க பிரார்த்தனை எழுதி அவங்க போடுவாங்க, அந்த மாதிரி ப்ரொசீஜர் அது. அது முடிச்சாச்சு. முடித்தவொடனே டியா பையன் பையன் பேர் வந்து டியான் சாய். சில வேண்டிக்கிட்டோம், சாய்பாபா எனக்கு பையன் இது பண்ணீங்க, நீங்கள் மறுபடியும் வந்து எனக்கு இன்னொரு பாப்பா இன்னொரு குழந்தை வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டேன். அது நான் வந்து விரதம்லாம் பண்ணல. ரெண்டாவது வந்து நான் யோசித்தோம். யோசிச்சு ஒரு ஆறு மாசத்துல கிளிக் ஆயிடுச்சு. இப்போ பாப்பா பிறந்திருக்கு. டூ டூ மந்த்ஸ் பாப்பா. அவள் தான் ஊஞ்சலில் ஆடிக்கிட்டு இருக்கா. அவள் பேர் வந்து ஹர்ஷிதா சாய்.
ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என்னுடைய பேர் வந்து கீதா. நான் வந்து இரும்புலியூர்ல இருந்து வரேன். தொடர்ந்து ஏழு வருஷமா இங்க நான் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கேன். முதல் முறையா வரும்போது நான் ரொம்ப அழுதுட்டு தான் இங்க வந்தேன். ஆனா இன்னைக்கு நான் சிரிச்சிட்டு இருக்கேன். ஏன்னா அதுக்கு காரணம் என்னோட அப்பா சாயப்பா தான். இங்க ஒரு தூணி வந்து எரிஞ்சிட்டு இருக்கு. அந்த தூணி வந்து இடைவிடாம எரிஞ்சிட்டு இருக்கு. அந்த தூணில வந்து ஒரு மட்டை தேங்காய் வாங்கி பாபாவுடைய பாதத்துல சமர்ப்பிச்சுட்டு நல்லா அப்பாட்ட வேண்டிட்டு, அப்பா என்னோட என்னோட பிரார்த்தனை சக்சஸ் ஆகும், என்னோட பிரச்சனை எல்லாம் தூசு தூசு ஆகணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணி அந்த தூணில எடுத்துட்டு போய் மட்டை தேங்காய் போட்டுட்டா அது தூசு தூசு ஆயிருக்கு. இது வரைக்கும் நிறைய சாய் சொந்தங்களுக்கு அது மாதிரி ஆயிருக்கு. அப்புறம் நம் சாய் வரலட்சுமி அம்மா வந்து கனி தராங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு எல்லாத்துக்கும் இங்க கனி தராங்க. அம்மாவுடைய கரங்களால சாயப்பாவோட பாதத்துல வச்சு அவங்க நல்லா ப்ரே பண்ணி எல்லாத்துக்கும் குழந்தை பாக்கியம் கிடைக்கணும்னு சொல்லிட்டு அந்த கனியை தராங்க. இது வரைக்கும் ஆயிரத்தி எண்பதுக்கு மேல குழந்தைகள் வந்து பிறந்திருக்கு. இது நாங்க வந்து பாத் எங்க கண் கூட நாங்க பாத்துட்டு இருக்கோம். அப்புறம் சாய்ராம் அப்பா வந்து கூட்டு பிரார்த்தனை பண்றாங்க. பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிச்சு எல்லாருடைய பிரார்த்தனையும் அந்த நேரத்துல பிரார்த்தனை வைப்பாரு. இது வரைக்கும் எல்லா பிரார்த்தனையும் சக்சஸ் ஆயிட்டு இருக்கு.
ரெண்டாயிரத்தி பதினாறில் என் உயிருக்கெல்லாம் போராடி இங்கே வந்தேன். அந்த வரும்போது ரொம்ப கஷ்டம். உதியெல்லாம் கூட போட்டு நான் கீழே வந்து வீழ்ந்துட்டேன். வீழ்ந்த உடனே மயக்கமாக அடிச்சிச்சு, எனக்கு உயிரே போயிடுச்சுனாங்க. அப்பா ஒன்றுமே பண்ணல. அப்பாவும் பெரியப்பாவும் தான் என்னை மேலே ஏத்தாந்து போட்டு உதி போட்டு என் வாயில் தண்ணி ஊற்றுனாங்க. அப்புறம் மூச்சு ஆடுதுனாங்க. அதோடு அங்கே படுக்க வச்சுனாங்க. அப்புறம் சாயந்தரமாக நானாக ஏந்தேன் என் நிலவரம் வந்த பிறகு. ஏன்னா அந்த பாபா வந்து அவ்வளோ பவரு. பாபா உதி போட்டால் விதியே மாறும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த பாபா கோயில் அவ்வளோ சக்தி உள்ள வாய்ந்த கோயில். அப்பா வந்து எப்போ வேணாலும் ஃபோன் பண்ணு, நைட்டு ஒரு மணிக்கு கூட ஃபோனில் எடுத்து பேசுவார் அப்பா. அப்பா வந்து யாருக்கு என்னடா இது என்னத்துக்கு ஃபோன் பண்ணுறாங்களே எனக்கு கூட கஷ்டப்பட மாட்டார். சொல்லுங்க சாய்ராம் அப்படின்னுவாரு. அந்த சாய்ராம்னு சொல்லும் போதே நம்ம வியாதி பாதி வியாதி போயிடும்.
கோயில் வந்து இருபத்தி நாலு மணி நேரமும் செயல்படுறதுக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் செயல்பட என்ஹெச் ரோடு இருக்குது. அதுக்குன்னு பாபாவுன்னு ஒரு சிலையை ரோட்டில் வச்சுக்கிறோம். மற்ற நாளையில் காலையில் நாலரைலேருந்து நைட்டு பத்து மணி வரையும் யார் வேணாலும் வரலாம். வண்டலூர் மலை மலை அடி ஓரத்தில் மலை அடி ஓரத்தில் எந்த கோயில் இருந்தாலும் பவர் அதிகம். இந்த கோயிலை நடத்துகிற குரு இருக்கிறார்ல, அவர் வந்து இந்த கோயிலுக்கு வந்து எல்லாரையும் வந்து அனுசரித்து அவங்களுடைய காது செவுக்க கேட்டு அவங்களுக்கு உண்டான குறைகளை தீர்த்து வைப்பார். நான் காக்னிசன் கம்பெனியில் ஒரு டிரைவராக இருந்து என் பொண்ணு படித்த காலேஜ் வேறு கம்பெனியில் அதே காக்னிசனில் இன்றைக்கி எம்ப்ளாய். அது யார் கொடுத்தாலும் பாபா தான். கல்யாணத்துக்கு வருவேன், பழம் வாங்குவேன், டெய்லி வாங்குவேன், வேகமாக வாங்கிடுவேன். அப்போ அந்த அம்மா சொல்லுவாங்க, நீங்கள் போங்க உங்கள் பொண்ணுக்கு முடியும் முடியும்னு. ஆனால் நான் பிஇ படித்த மாப்பிள்ளை பார்த்தேன், எம்எஸ்சி ஃபாரினில் படித்த மாப்பிள்ளையே கிடைச்சாரு. மூணு பழம் வாங்கினேன், நாலாவது பழத்தில் கன்சீவ். அடுத்த தை மாதம் சீமந்தம் நடத்த போகிறேன். ஆனால் ஏன் சொல்கிறேன்னா, ஏதோ வந்தோம் போனவங்களே இருக்கலாம், நாங்களும் வந்தோம் போனவங்களே இருப்பேன், கொஞ்சம் ஜாலியாக தான் இருப்பேன். ஆனால் அவரை வேண்டிட்டு போவேன் லாஸ்ட்டு போக சொல்லுவோம், எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது, இது எப்படின்னு. ஆனால் எனக்கே தெரியாத வந்துடுவார் அது எப்படியாவது எந்த இதில்.
மனிதன் தலைகீழா நடப்பட்ட மரம். இங்கிருந்து தான் எல்லாமே மனிதனுக்கு வேறு இங்க இருக்கு. அதனால அந்த வேரை சரி பண்ணுங்க. வேர்ல என்ன ஊத்தணுமோ அதை ஊத்துங்க. நல்ல உரத்தை போடுங்க, நல்ல எண்ணத்தை எண்ணுங்க, நல்லது நடக்கும். கண்டிப்பா நல்லது நடக்கும். பாபா கூட எப்பவும் துணை, பாபா கூட எப்பவும் இணைஞ்சிருங்க. நல்ல நல்ல உயரமான நல்ல வெற்றிகரமான வாழ்க்கையை நீங்க வாழணும். இதை பார்க்கிற எல்லாருமே இதை சப்ஸ்கிரைப் பண்ணணும். சப்ஸ்கிரைப் பண்றதோட இல்ல, இது எல்லாருக்கும் ஃபார்வர்ட் பண்ணணும். அடுத்து நம்ம வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்துக்கு வாங்க. எல்லாம் வழித்துணையா இருப்பாரு, வாழ்க்கை துணையா இருப்பாரு.
இல்லை என்று சொல்லும் மனம் இல்லாதவர், ஈடு இணை இல்லாத கருணை உள்ளவர், இன்னல் பற்றி எழுங்குரலை கேட்கின்றவர், இன்னல் பற்றி எழுங்குரலை கேட்கின்றவர், எண்ணங்களை இதயங்களை பார்க்கின்ற, நம் எண்ணங்களை இதயங்களை பார்க்கின்ற.
எங்க கருப்பசாமி, எங்க கருப்பசாமி,
எங்க கருப்பசாமி, எங்க கருப்பசாமி,
எங்க கருப்பசாமி, அவர் எங்க கருப்பசாமி,
கருப்பசாமி, அவர் எங்க கருப்பசாமி.
சல்லடைய கட்டி வாரா சாந்தி சாந்தி ஆடி
கல்லடைய கட்டி வாரா சாந்தி சாந்தி ஆடி வாரா. கருப்பசாமி, அவர் எங்க கருப்பசாமி, எங்க கருப்பசாமி, அவர் எங்க கருப்பசாமி, கருப்பசாமி, அவர் எங்க கருப்பசாமி, எங்க கருப்பசாமி, அவர் எங்க கருப்பசாமி.
எட்டி வணங்கும் தெய்வங்களுடைய தொட்டு வணங்கும் தெய்வம் சாயின்னா. தூரமா இருந்து வணங்குறது இல்ல, கிட்ட போய் தொட்டு பிடிச்சி பேசி கீசி கட்டி பிடிச்சி எல்லாம் பண்ணலாம். வாங்க வாங்க, வாழ்க வளமுடன். ஜெய் சாய்ராம். Happy life. Jai Sairam.